நான் தான் ஆஹ் இந்தியாலேயே நான் தான், என்ன தவிர இந்த இந்திய நாட்டுல யாராலும் இந்த மாதிரி பேசவே முடியாது. என்னெல்லாம் விட்டா இதை பேசுறதுக்கு இந்த இந்தியால யாருங்க இருக்கிறா, நாம் தான் அப்படின்ற மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா மிகப்பெரிய சோக்கு வந்து அடிச்சிருக்கிறாரு. அவருடைய சோக்கை நினைச்சு இந்தியாவே சிரிச்சுக்கு இருக்குது. சோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதா இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். என்னப்பா தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சாரா, அதை பத்தி பேச போறது கிடையாது. ஏன்னா அது அவருடைய உடல் வலிமை சார்ந்த ஒரு விடயம். ஒரு பெரிய மனுஷன் பாவம் தண்ணிக்குள்ள போய் சொருக்கு நீச்சல்லாம் போகணும்னு ஆசை இருந்திருக்கும், பண்ணிருக்காரு. அதெல்லாம் பேச போறது கிடையாது. அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய சோக்கு அடிச்சிருக்காரு நம்ம ராமதாஸ் அவர்கள். ஸோ அந்த மேட்ரு என்னன்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன சோக்கு அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த சமூக நீதினா என்னன்றத லைட்டா ஷார்ட்டா மட்டும் சொல்லிடுவோம். ஒண்ணும் கிடையாதுங்க. சமூக நீதினா எல்லாருக்குமே எல்லாமே, எல்லாருக்குமே எல்லாமே. நீயும் வந்து மேலானவன் கிடையாது, நானும் மேலானவன் கிடையாது, நீயும் கீழானவன் கிடையாது, நானும் கீழானவன் கிடையாது. அப்படி ஒரு வேளை திட்டமிட்டு யாராச்சும் ஏற்றத்தாழ்வுகள் விதைச்சிருந்தாங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே உடைத்து எல்லாத்தையுமே சமமாக கொண்டு வருவதற்கு பெயர் தான் சமூக நீதி. சோ அந்த சமம் என்று சொல்லப்படுகின்ற அந்தஸ்தை அடைவதற்காக நாம் என்ன பண்ணணும்னா சில பல விஷயங்கள், அரசாங்கத்துடைய செயல் திட்டங்கள் இது எல்லாமே கொடுத்து அவங்கள மேல உயர்த்தணும். எல்லாத்தையும் சமமா கொண்டு வருவதற்கு மேல உயர்த்தணும். இதுக்கு பேர் தான் சமூக நீதி. சரியா ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, புரிஞ்சா? இது பேர் தான் சமூக நீதி. சோ இந்த சமூக நீதி சம்பந்தமாக தான் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா நேத்து மிகப்பெரிய ஒரு சோக்கு அடிச்சிருக்கிறாரு. அது என்ன சோக்குனா, சமூக நீதிய என்ன தவிர இந்தியால யாராலையும் பேச முடியாதுங்க. சமூக நீதினு சொல்லிட்டா நான் தான், என்ன விட்டா வேற யாரு பேச போறா? ஆஹ் சமூக நீதினு சொல்லிட்டாலே அது ராமதாஸ் தான், என்ன தவிர வேற யாரும் பேசவே முடியாது இந்தியாலே, அகில இந்தியாலே நான் ஒரு ஆள் தாங்க அப்படின்ற மாதிரி சோக்கு அடிச்சிருக்கிறாரு ஐயா ராமதாஸ் அவர்களே. இது வரைக்கும் நான் சொன்னேன் தெரியுமா ஒரு விளக்கம், அதுக்கு பேர் தான் சமூக நீதி. அதாவது எல்லாத்தையும் சமமாக பாவிக்க பாவிப்பதற்கு பெயர் தான் சமூக நீதி. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, புஜங்களை தூக்கி கொண்டு திரு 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 முழிச்சுக்கிட்டு உம் உம் அப்படின்ற மாதிரி முக்கிக்கிட்டு யாராச்சும் பார்க்க சொல்றீங்க. அப்ப நீங்க முக்கிக்கிட்டு யாராச்சும் பார்க்க சொல்றீங்க அப்படின்னா, அப்ப நீங்க முக்குவதன் மூலமாக என்ன அந்த இடத்துல ப்ரூஃப் பண்ண பாக்குறீங்க அப்படின்னா, டேய் உன்னை விட நான் தான்டா உம் அப்படின்ற மாதிரி எதிர்நிலைமையில எவனையாச்சும் நிப்பாட்ட பாக்குறீங்க நீங்க. அப்போ உங்க சாதி தான் வந்து ஒரு ஆதிக்கம் நிறைந்த சாதி, உங்க சாதி தான் ஒரு மேலான சாதி, உங்க சாதி தான் ஒரு திமிர் பிடித்த சாதி, நம்ம அப்படிதான்டா இருக்கணும், அப்படி புஜங்களை தூக்கிட்டு குரு குருன்னு எவனாச்சும் பாடுறா அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா இது எப்படிங்க சமூக நீதியா மாறும்?
இது எப்படி சமூக நீதி ஆகும்? தமிழ்நாட்டு மக்களின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் தற்பொழுது முதலமைச்சரா வந்து இருக்கிறாரு. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் அவர்களுக்கும் நமக்கும் கூட ஒரு சில கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்குது. ஒரு சில செயல் திட்டங்கள் செஞ்சு தருவது கிடையாது, ஒரு சில விடயங்களை வந்து ரொம்பவே பின்தங்கி இருக்கிறாரு, பெரியாரிய கொள்கையை வந்து சரிவர பின்பற்றுவது கிடையாது. இந்த மாதிரி நமக்கும் கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் மேல மிகப்பெரிய ஒரு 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 அதிருப்திகள் இருக்கதான் செய்யுது. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை ஒரு மேடையில் நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? நானா உன்னை கோட்டையில வந்து சந்திக்கணுமா? அது எனக்கு அவமானமா இருக்கு. எப்படி? அது எனக்கு அவமானமா இருக்கு. உன்னெல்லாம் கோட்டையில வந்து சந்திக்க முடியாது. உம் போ, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தர்றதுக்கு நான் உன்கிட்ட வந்து கெஞ்சி கிடைக்கணுமா? முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிய நீங்க சமூக நீதியை இந்திய நாட்டு மக்களுக்கு கத்து தரீங்களா? ஆஹ் ரொம்ப அபத்தமா இல்லையா? நம்ம தமிழ் சமூகத்துல சமூக நீதியை கிடைக்க விடாமல் செய்து கொண்டிருப்பது யாரு? யாரு? சனாதன சிந்தனைகள். ஒரு ஏற்றத்தாழ்வுகள் உருவாகுது அப்படின்னா அந்த இடத்துல முக்கியமான ரோல் வகிப்பதே யாருன்னா சனாதன சிந்தனைகள் தான். சனாதன சிந்தனைகளின் மூலமாகத்தான் இந்த சமத்துவமின்மையை நிலவி கொண்டிருக்கின்றது. ஆனா நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணீங்க? கடந்த ரெண்டு எலெக்ஷன் என்ன பண்ணீங்க? எந்த அளவுக்கு சனாதன சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்ற பாஜகவுக்கு சொம்படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சொம்படிச்சீங்க. அப்ப நீங்க வந்து நான் வந்து சமூக நீதி தான், நான் தான், என்ன விட்டா வேற யாரும் பேச முடியாது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான ஒரு பேச்சு. அது எப்படிங்க கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பேசுறீங்க? என்ன விட்டா சமூக நீதி யாரும் பேச முடியாதுன்னு சொல்லி. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் ஒட்டுமொத்த பாமகவை சார்ந்தவர்களும் தெரிஞ்சுக்கங்க, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் மத்திய தொகுப்புல, மத்திய மருத்துவ தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை ஓபிசி மக்களுக்கு எடுத்தாங்க. யார் எடுத்தது? பாஜக என்று சொல்லப்படுகின்ற அந்த பாசிச கட்சி தான் எடுத்தாங்க. அதை எடுத்துட்டாங்க, டோட்டலா அதை எடுத்துட்டாங்க. ஓபிசினா யாரே வரா? ஓபிசினா பிசி எம்பிசி ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஓபிசி. அந்த ஓபிசில வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க வராங்களே. அப்ப மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை இந்த சனாதன கட்சி பாஜக வந்து எடுத்துட்டாங்க. அப்ப சமூக நீதி என்ன விட்டா சமூக நீதியை பேசுவதற்கு யாருமே இல்லை அப்படி அப்படி சொல்லுகின்ற நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவீதம் எடுத்ததை கண்டிச்சு ஏதாச்சும் ஒரு அறிக்கை விட்டாரா? போராட்டம் பண்ணாரா? ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. ஏங்க, அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை எடுத்ததன் மூலமாக அங்க மெடிக்கல் சீட்டு வன்னிய சமுதாய மக்களுக்கே இல்லாம இருந்துச்சு, போகல, கிடைக்கல. வன்னிய சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, பிசி எம்பிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவங்க எல்லாருக்குமே சமூக நீதி மறுக்கப்பட்டது. அப்ப இதனை கண்டித்தாரா நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்? இல்ல. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் ஐடென்டிபிகேஷன் பண்ணாங்க தெரியுமா? என்னடா அது இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை காணாமே அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் தான் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்ணாரு. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்குறாங்க. இங்க வாங்க, என்னங்க இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு எடுத்தீங்க, ஏன் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் மருத்துவ மத்திய தொகுப்புல அந்த இடஒதுக்கீடை மறுபடியும் தரணும்னு சொல்லி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் மனு கொடுக்குறாங்க. அதனுடைய நீட்சிகள் அவர் களத்துல இறங்கி போராட்டமும் பண்றாரு. யாரு? முனைவர் thirumavalavan அவர்கள் போராட்டம் கூட பண்றாரு. இந்திய நாட்டிலேயே மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதற்காக முதல் முதலாக போராட்டம் பண்ண கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவர் தான் ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்ணாரு. அப்புறம் அகில இந்திய லெவல்ல நோட் பண்றாங்க, என்னடா thirumavalavan போராட்டம் பண்றாரு, ஓ மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை எடுத்துட்டாங்களா, நாமளும் போராட்டம் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி மத்த கட்சிகளும் போராட்டம் பண்றாங்க. காங்கிரஸ் உட்பட அனைத்து ஜனநாயக இயக்கங்களும் நீதிமன்றத்தை வழக்கு தொடுறாங்க தொடுக்கிறாங்க. அதனுடைய நீட்சிகள் மறுபடியும் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை மோடி அரசாங்கம் வழங்கினார்கள். இன்னைக்கு அந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மருத்துவ மத்திய தொகுப்புல அந்த பர்டிகுலர் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு அடிப்படையில படிக்கிறாங்க அப்படின்னா அது thirumavalavan காரணம், அவர் தான் காரணம். அப்ப சமூக நீதி என்ன விட்டா சமூக நீதியை வந்து இங்க கத்து தர்றதுக்கு யாருமே கிடையாதுப்பா, நான் தான் அப்படின்னு சொல்ற மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இதெல்லாம் கேட்டாரா அப்படின்னா எங்க கேட்டாரு? எங்க கேட்டாரு? இந்த கட்சியில இந்த கட்சிக்கு போமா, இந்த கட்சியில இந்த கட்சிக்கு போமா, இங்கிட்டு கிடைக்குமா அங்கிட்டு கிடைக்குமா, இதானே இதானே உங்களுடைய தேர்தல் வியூகங்கள். வேற என்னவா இருந்துச்சு? அது மட்டும் கிடையாது, இப்ப மரு இது நீதிமன்றத்தினுடைய அந்த நீதிபதி பதவிகள்ல நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவிகள், உயர் நீதிமன்ற நீதிபதி பதவிகள், அதுல இங்க பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாருமே நீதிபதிகளாக வர முடியல. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான் அந்த நீதிபதி பதவிகள்ல கோலச்சுறாங்க. அப்ப இதெல்லாம் சமூக நீதிக்கு எதிரான விஷயங்கள் கிடையாதா? ஏன் வன்னிய சமுதாயத்துல வந்து படிச்ச நீதிபதிகள் படித்தவர்கள் யாருமே கிடையாதா? ஏன் வந்து கவுண்டர் சமுதாயத்துல யாரும் படித்தவர்கள் கிடையாதா? அவங்கள நீதிபதி ஆவதற்கு தகுதி இல்லையா? அப்ப இந்த சமூக நீதி மறுக்கப்படுகின்றது. அப்ப இந்த சமூக நீதிக்கு ஆதரவாக பாஜகவினுடைய பாசிசத்தினுடைய பார்ப்பனருடைய இந்த நீதிபதி பதவிகள் இருக்கிற அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக நம்ம சமூக நீதி காவலர் ஐயா என்ன பண்ணாரு? கேள்விகள் வரும்ல. அப்ப நான் கேட்பனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சோ அப்ப சமூக நீதி அப்படின்னா அரசாங்கத்தினுடைய எந்திரங்களின் மூலமாக, அரசாங்கத்தினுடைய செயல் திட்டங்களின் மூலமாக அனைத்து மக்களுமே சரிசமமா கொண்டு வருவதற்காக இருக்கிற செயல் திட்டங்கள் தான் சமூக நீதி. அப்ப அந்த சமூக நீதி செயல் திட்டங்கள் நம்ம இந்திய நாட்டுல மோடி அரசாங்கத்தின் மூலமாக மறுக்கப்படுகின்ற பொழுது நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எத்தனை போராட்டங்க பண்ணாரு, என்னங்க பண்ணாரு? அப்ப நான் வந்து அகில இந்திய லெவல்ல உம் நான் தான் அப்படின்னா இது எப்படி ஏத்துக்கொள்ள முடியும்? உம் வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களை ஏத்துக்கிற மாட்டாங்க. அதனாலதான் பாமகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை தூக்கி கொடுத்தாங்க, அங்கீகாரத்தை இழக்க வச்சாங்க, சின்னத்தை இழக்க வச்சாங்க இல்ல? சமூக நீதி பேசுகின்ற மற்ற கட்சிகளுக்கு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க, உம் பானை சின்னத்துக்கு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க.
அப்ப சமூக நீதினா இதாங்க சமூக நீதி. சும்மா வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு என்ன விட்டா வந்து உம் இல்ல அதெல்லாம் சமூக நீதி கிடையாது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக இந்த மாதிரி பேசுகின்றாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் ஓகே, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சமூக நீதி அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, சமூக நீதியினுடைய பாதுகாவலர் நான் தான் அப்படின்னு சொன்னதுனால ஏதோ அவரை பத்தி பேசுவதற்கு அடியேனுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சு நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுகின்றேன் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.